உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன், இங்க எல்லாரும் பயத்தினாலதான் சாமி கும்பிட வந்திருக்கீங்க, பக்தினால சாமி கும்பிட வரலன்னு சொல்லியிருப்பேன். இங்க நிறைய பேருக்கு பயத்துலதான் சாமி கும்பிட வரோம். நீங்க கேட்கலாம், இல்ல இப்ப நான் பயத்துல வரலமா, நான் பக்தியோட வந்திருக்கிறேன். இப்போ ஓகே, நீ முத முத வரும்போது எதுல வந்த? என் குடும்பம் செய்வினைகள் அழிஞ்சிடுமோ, என் நோய் நொடி துன்பங்களால நான் செத்துடுவானோ, எனக்கு பகையாளி அதிகம் ஆயிடுவானோ, என் குடும்பத்தை சீரழிச்சிடுவாங்களோ ஒரு பயத்துலதான் இந்த கோவிலுக்கு வந்த. ஆனா இன்னைக்கு நிறைய பேரு அம்மா இருக்காங்க பாத்துக்கிடுவாங்கிற ஒரு நம்பிக்கை. அப்போ அம்மா பாத்துக்கிடுவாங்கங்கிற நம்பிக்கை எதுல வந்திருக்குது? அந்த பயம்தான் இனி நான் பாத்துக்கிடுவாங்கன்னு ஒப்படைக்கிற. அப்ப இங்க பக்தி இன்னும் வரல, அதையும் நீ முத மறுபடியும் மறுபடியும் யோசி, இங்க இன்னும் பக்தி வரல, அம்மா பாத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியோட நீ வந்திருக்க. அப்ப இங்க இன்னும் பயம் இருக்கு. எப்பொழுதும் அந்த ஆன்மீகத்துல பயம், அதாவது பயம் இல்லாம நீங்க ஆன்மீகத்துக்குள்ள வரணும், பயம் இல்லாம சாமி கும்பிடணும். ஆனா இங்க எல்லாருமே நம்ம போகலன்னா இது ஆயிடுமோ, நமக்கு செய்வனை பழிச்சிடுமோ, நமக்கு காரியங்கள் வெற்றி ஆகாதோ, நம்ம தோத்து போயிடுவோமோ, அதாயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனாலதான் இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்தை வந்து நம்ம ரொம்ப கேவலமாக நம்ம நினைக்கிறோம். ஆன்மீகங்கிறது ஒரு அற்புதம், அதை நீங்க எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். ஏன் உங்களுக்கு கொண்டாட தெரியல? கொண்டாடுறது பெரிய விஷயமா? உங்களை பார்த்து எனக்கு சிரிப்பு நிறைய வரும். என்ன எதுக்காண்டி வருதுன்னா, ஆன்மீகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, நீங்க வந்து மூணு விஷயத்துக்கு நீங்க சொல்லலாம். ஒண்ணு, என் பிரச்சனையை தீர்க்க வந்திருக்கேன் நீங்க. சரி, உங்க பிரச்சனையை தீர்த்துடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்திருக்கீங்க, அதை நீங்க செய்யறீங்களா? உங்களை தீர்க்கக்கூடிய பிரச்சனை இருக்குது, உங்க பிரச்சனை தீர்க்க போற, அதுக்கான வழியை நீங்க செய்யறீங்களா? செய்ய மாட்டேங்க. ரெண்டாவது எதுக்காக வந்திருக்கீங்க? புண்ணியம் சேர்க்க வந்திருக்கேன். புண்ணியத்தை சேர்த்திருக்கீங்களா? ஒண்ணு, பிரச்சனை தீர்றதுக்காண்டி வர்றேன், எனக்கு குழந்தை கிடைக்கணும், எனக்கு கல்யாணம் முடியணும், எனக்கு ரெண்டு பொண்டாட்டி வேணும், இல்லாட்டி என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடி போயிடணும், இப்படி ஏதோ ஒரு கேள்வி கேட்டு வந்திருக்கீங்க. அதை சரியா பண்ணுனீங்களா? இல்லாட்டா புண்ணியம் சேர்க்க வந்திருக்கீங்களே, அந்த புண்ணியத்தையாவது சேர்த்தீங்களா? இது ரெண்டாவது. மூணாவது, நீங்க பிறர் நலன் கருதியாக வந்திருக்கீங்களா, இல்ல உங்கள் நலனுக்காக இங்க வந்திருக்கீங்களா? இந்த மூணுல நீங்க என்னதான் ஒண்ணு சொல்லுங்க. பிறர் நலனுக்காக வந்திருக்கீங்களா, உங்க நலனுக்காக வந்திருக்கீங்களா? பிறர் நலனுக்காக, உங்க நலனுக்காக இல்ல. அப்ப இந்த மூணுமே தப்பா இருக்கு பாருங்க. இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களே, அம்மா நான் நல்லா இருக்கணும், நான் ஆயிலோட இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் நல்ல வேலை பார்க்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாரும் கேட்டீங்களா? என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் ஏழு வீடு கட்டணும், ஏழு எட்டு பேரை காப்பாத்தணும், எல்லாரும் என் மேல அன்பு செலுத்தணும், எல்லாரும் என் பேச்ச கேட்கணும். அப்ப பிறர் நலனுக்காக தான் வந்திருக்கீங்க. சிந்திச்சு பாருங்க. சரி, பிறர் நலனுக்காக வந்திருக்கீங்க, உங்க பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனையாவது சரிப்படுத்தினீங்களா? அதையும் சரிப்படுத்தல. புண்ணியம் செய்யறதுக்கு வந்திருக்கீங்களே, புண்ணியமாவது சேர்த்தீங்களா? இதுவும் இல்லை. பிறகு எப்படிங்க உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்? சிந்திச்சு பாருங்க.